அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அலகு த்ரீல எழுதும் திறன் எழுதும் திறன் அப்படின்ற டாபிக் கீழே வரதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி ஒன் சிக்ஸ்டி த்ரீ பேஜ் வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக என்னோட நோட்ஸ் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது study with Ranji YouTube channel. இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அலகு த்ரீல உள்ள வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நான் கண்டினியூவாக போடுறேன். சரிங்களா? அலகு டூவில் வந்து ஒரு சில ஒரு சிலது வந்துட்டு ரொம்ப சிம்பிளான டாபிக். நம்ம பேச நம்ம பேசுகிற தமிழ் தெரியும் இல்லைங்களா? ஸோ தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு அந்த டாபிக் எல்லாமே ஈஸி தான். அகரவரிசைப்படி எழுத்து எழுதுதல். அகரவரிசைனா நான் என்னென்னு சொல்லுவோம், நம்ம ஆனா அவன் அது தெரிஞ்சாலே போதும், நம்ம அது வந்துட்டு ஈஸியாக ஒரு மார்க் வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி அலகு த்ரீல சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் அப்படின்ற டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது வந்து அலகு த்ரீல ஃபர்ஸ்ட் டாபிக். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சொற்களை ஒழுங்குபடுத்தி அப்படின்றப்ப ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னாலே ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு சென்டென்ஸ், ஒரு மூணு நாலஞ்சு சென்டென்ஸ் தேவைப்படும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு எக்ஸாமில் மூணுலேருந்து குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து அதிகபட்சம் அஞ்சு சொற்கள் வந்து இடம்பெறலாம், ஆறு கூட இடம்பெறலாம். சரிங்களா? ஆனால் இந்த மாதிரியான மிக்சிங் லெட்டர்ஸ் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி இங்கே ஃபஸ்ட்டில் இருக்க வேண்டியது மூணாவதாகவும், மூணாவதாக இருக்க வேண்டியதை ஃபஸ்ட்லையும் இந்த மாதிரி சஃபில் பண்ணி வேர்ட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை வந்துட்டு என்ன பண்ணணும், கரெக்டாக சென்டென்ஸாக மேக் பண்ணணும். சரிங்களா? அதுதான் வந்துட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் அப்படின்றதுக்கு அர்த்தம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சிக்ஸ்த்து செகண்ட் டேர்மில் செகண்ட் இயரில் இருக்கக்கூடியது நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேசிக்காக நம்ம இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இதெல்லாமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு எக்ஸாம்பிள்ஸ் தான். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிள்ஸ் தான். ஸோ இதை வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்தாலும் நம்ம ஒரே இதில் வந்துட்டு நம்ம இந்த நாலு கண்டிஷன்ஸை மட்டும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா போதும். ஸோ நம்மளால் ஈஸியாக வந்துட்டு எப்படி கொடுத்தாலுமே அடிக்க முடியும். சரிங்களா? ஸோ சின்ன க சின்ன கான்செப்ட் தான். ஸோ இந்த கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த பத்து பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா போதும், கட்டாயம் இதில் வந்து ஒரு மார்க் எடுத்துடலாம். சரிங்களா? ஸோ அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எழுவாய் அல்லது சாரி எழுவாய் பயனிலை அல்லது வினைமுற்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ எழுவாய் அப்படின்னா ஒரு சென்டென்ஸோட தொடக்கத்தில் வரக்கூடியது. சரிங்களா? பயனிலை அல்லது வினைமுற்று அப்படின்னா ஒரு சென்டென்ஸோட இறுதியில் வரக்கூடியது. அடுத்து எழுவாய் செய்யப்படு பொருள் பயனிலை. அதாவது எழுவாய்ன்றது முதல்லையும் பயனிலை அப்படிங்கிறது இறுதியிலையும் இடையில இருக்கக்கூடிய சென்டென்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா செய்யப்படு பொருள்லையும் வரலாம். சரிங்களா? அடுத்து இந்த வேற என்ன மாதிரியான சென்டென்ஸ் வரலாம்னா எழுவாய் செய்யப்படு பொருள் வினை எச்சம் அப்படி வரலாம். அந்த சென்டென்ஸ் எந்த மாதிரியான சென்டென்ஸ் எந்த மாதிரி சென்டென்ஸ் வரலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது வந்து ஜஸ்ட் ஃபார்முலா மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம எக்ஸாம்பிளோட பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அடுத்து எழுவாய் செய்யப்படு பொருள் வினை எச்சம், அடுத்து வினை முற்று. ஃபஸ்ட்டு இது எல்லாமே எழுவாயில தான் ஆரம்பிக்கும். அடுத்து பயனிலை அல்லது வினைமுற்று, அடுத்து செய்யப்படு பொருள் அல்லது பயனிலை அல்லது வினைமுற்றுன்னு கூட நீங்கள் இந்த இடத்துல போட்டுக்கலாம். பயனிலைன்னு போட்டாலும் வினைமுற்று அப்படின்னு சொல்லி போட்டாலும் ஒன்று. இடையில அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எழுவாய் செய்யப்படு பொருள், இடையில வந்து வினையெச்சம் அது மட்டும் வரும். சரிங்களா? அடுத்து எழுவாய் செய்யப்படு பொருள் வினை எச்சம் வினைமுற்று. ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸ் நமக்கு வரலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வேற்றுமை உறுப்புகளை ஏற்று வரக்கூடிய சொற்களும் வரலாம். சரிங்களா? ஸோ வேற்றுமை உறுப்புகள்லாம் என்னென்ன என்னென்ன உறுப்புகள்லாம் அதில் வரும் அப்படின்னா ரெண்டாவது உறுப்பு, மூணு நாலாவது உறுப்பு, ரெண்டு மூணு நாலு ஏழு. ஸோ இந்த மூன்று உறுப்புகள், இந்த நான்கு உறுப்புகள் தான் மேக்ஸிமம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு இந்த சொற்களில் வந்துட்டு இடம்பெறும். சரிங்களா?
அதுக்கு முதல்ல நமக்கு இரண்டாம் வேற்றுமை உறுப்பு எது, மூன்றாம் வேற்றுமை உறுப்பு எது, நான்காம் வேற்றுமை உறுப்பு எது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ இரண்டாம் வேற்றுமை உறுப்பு அப்படின்னாக்கா பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே பாருங்கள், இரண்டாம் வேற்றுமை உறுப்பு அப்படின்னா ஐ, மூன்றாம் வேற்றுமை உறுப்பு அப்படின்னா ஆள், நான்காம் வேற்றுமை உறுப்பு அப்படின்னா கு, ஏழாம் வேற்றுமை உறுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூன்று உறுப்புகள் இருக்கும். கண், இல், இடம் இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் டேரெக்டாக பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், சென்டென்ஸில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக தெரியும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வேற்றுமை உறுப்புகளை ஒரு சொற்கள் சே ஏற்று வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்து ஒரே ஒரு சென்டென்ஸ் ஒரு சென்டென்ஸில் ஒரே ஒரு வேற்றுமை உறுப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து ஐ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவதாக இதுவும் வேற்றுமை உறுப்பு, இதுவும் வேற்றுமை உறுப்பு. ஸோ இப்போ ரெண்டு வேற்றுமை உறுப்புகள் வந்து ஒரே சொல்லில் வரும்பொழுது ஃபஸ்ட்டு ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பை தான் எடுத்து எழுதணும். ரெண்டாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பை எடுத்து எழுதணும். ஃபஸ்ட்டு ஆளுங்கிற சென்டென்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறமா ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பை ஏற்கக்கூடிய சொல்ல நம்ம எழுதணும்னா அது தப்பு. அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு இப்போ மூணு வேற்றுமை உறுப்பும் ஒரே சொல்ல வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு கு அப்படிங்கிறத போட்டுறணும். அதுக்கப்புறமா தான் ஐயை போடணும், அதுக்கப்புறமா தான் ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பை இருக்கக்கூடிய சொற்களை போடணும். சரிங்களா? இதே வந்து ஒரு சென்டென்ஸ் ஒரே சென்டென்ஸில் நாலு வேற்றுமை உறுப்புகள் வருது அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு கு, அப்புறம் ஐ, அப்புறம் ஆள், அப்புறம் கண் அப்படிங்கிறது தான் போடணும். இது உங்களுக்கு இப்போ பார்க்கும்பொழுது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட சொல்லும்போது ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த வேற்றுமை உறுப்புகள் பற்றி பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு சென்டென்ஸில் விழிச்சொல் வந்துச்சு அப்படின்னாக்கா அது எப்போதுமே வந்து அந்த சொற்களோட அந்த சென்டென்ஸோட ஃபஸ்ட்டில் தான் வரும், முதல்ல தான் வரும். சரிங்களா? அதுக்கப்புறமா ஏதேனும் வியப்பு சொற்கள் அல்லது மற்றும் உணர்ச்சி சொற்கள் வந்துச்சு அப்படின்னாக்கா அதுவுமே வந்து ஒரு வாக்கியத்துடைய முதல்ல தான் இடம்பெறும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இது எல்லாமே வந்துட்டு இந்த கண்டிஷன்ஸை வச்சு நம்ம வந்து சென்டென்ஸை சஃபில் பண்ணி மாற்றி மாற்றி போட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம ஒரு சொற்களை வந்து கரெக்டான பே நம்ம எழுத்து வழக்குக்கு கொண்டு வந்துடணும். அதுலேயும் இன்னொரு ஸ்பெஷல் கண்டிஷன் என்ன அப்படின்னாக்கா இந்த மூன்று விஷயங்கள் இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த சென்டென்ஸை நீங்கள் மாற்றவே கூடாது. இந்த இந்த மூணு விஷயங்களில் மட்டும், அதாவது ஒரு பழமொழியில் வந்து நீங்கள் எந்த மாற்றமும் செய்யக்கூடாது. ஒரு பழமொழி கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா இந்த கண்டிஷன்ஸ் எதையுமே நீங்கள் செக் பண்ணக்கூடாது. அதே மாதிரி திருக்குறளுடைய வரிகளையும் நம்ம மாற்றம் செய்யக்கூடாது. சரிங்களா? அடுத்து வேற்றுமை உறுப்பு பெயரோடு சேரும்போது அது செய்யப்படும் பொருளாக மாறுகிறது. ஒரு வேற்றுமை உறுப்பை நம்ம ஒரு பேரோட சேர்த்து சொல்லும்போது அது நமக்கு செய்யப்படும் பொருளாக மாறிடும். சரிங்களா? ஸோ இந்த மூணு கண்டிஷன் இருக்கும்பொழுது மட்டும் நீங்கள் இந்த பத்து கண்டிஷன்ஸை பார்க்க தேவையில்லை. சரிங்களா? திருக்குறள் இருந்துச்சு அப்படின்னாக்கா திருக்குறளை அப்படியே தான் எழுதணும். நீங்கள் எழுவாய் எது, வேற்றுமை உறுப்பு எது அப்படின்லாம் பார்க்க அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம உள்ள உங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸாம் ஒவ்வொரு எக்ஸாம்பிளாக பார்க்கும்பொழுது ஈஸியாக உங்களுக்கு வந்து புரியும். இப்போ வந்து உங்களுக்கு நம்ம எக்ஸாம்பிளோட பார்க்கும்போது ஈஸியாக புரியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம சொற்களை இது பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு எதெல்லாம் பார்ப்போம், வினைமுற்று பார்க்கணும். இது வந்து நெக்ஸ்ட் கண்டிஷன் பார்த்துக்கோங்க. ஒரு சொற்றொடரில் வினைமுற்று பார்க்கணும், எழுவாய் பார்க்கணும், செய்யப்படும் பொருள் பார்க்கணும், வினையெச்சம் பார்க்கணும். சரிங்களா? ஸோ எழுவாய் அப்படிங்கிறது எப்போயுமே சொற்களோட தொடக்கத்தில் தான் வரும்னு சொன்னேன். பயனிலை அல்லது வினைமுற்று அப்படி அப்படிங்கிறது சொற்களோட இறுதியில் தான் வரும். ஸோ இது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இங்கே பாருங்கள், இங்கே ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். சரிங்களா?
எழுவாய் எப்பயுமே தொடக்கத்தில் வரணும், பயனிலை வினைமுற்றுன்றது இறுதியில் தான் வரணும். இதை வந்து கரெக்டாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் எப்பயுமே, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், இப்போ ஒரு சென்டென்ஸ் இருக்குது. இப்போ மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் எக்ஸாமில் இருக்கீங்க, உங்களுக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ராமன் வில்லை வளைத்தான், வில்லை ராமன் வளைத்தான், வளைத்தான் வில்லை ராமன். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணுமே கரெக்டான மாதிரி தான் தெரியும். ஆனால் இது கரெக்டான சென்டென்ஸாக எழுதணும் அப்படின்னாக்கா நான் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த பத்து கண்டிஷனை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு இதில் எழுவாய் எது அப்படிங்கிறத நமக்கு கண்டுபிடிக்கணும். ஸோ எழுவாய் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு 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 சென்டென்ஸ் இருக்குது, அதில் யார் யாரை பற்றி இதை வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் எழுவாய். இப்போ இங்கே இந்த இடத்துல யாரை பற்றி பேசுகிறாங்க, இந்த சென்டென்ஸில் யாரை பற்றி பேசுகிறாங்க? ராமனை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல ராமன் தான் எழுவாய். அப்போ ராமன் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டில் போட்டுடணும். அடுத்து வில்லை வளைத்தான், சரிங்களா? ஸோ இப்போ வளைத்தான் அப்படிங்கிறத ஒரு சொல்ல இந்த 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 மூணு சென்டென்ஸ்லேயே வச்சு உங்களால் பயனிலை, அதாவது வினைமுற்று எதுன்னு கண்டுபிடிக்க முடியும். இப்போ எழுவாயும் கண்டுபிடிச்சிட்டோம், வளைத்தான் அப்படிங்கிறத இந்த சொற் சொல்லோட வினைமுற்று. எழுவாயும் கண்டுபிடிச்சிட்டோம், வினைமுற்றையும் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இடையில இருக்கிறது என்னதான்? வில்லு. ஸோ அப்போ வில்லு தான் வந்து அந்த இடத்துல செய்யப்படும் பொருளாக இயங்குது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போ ராமன் வில்லை வளைத்து புகழ் பெற்றான். ஸோ மூணு சென்டென்ஸ் இருக்கும்பொழுது நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நாலு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ நாலு வார்த்தையில் எதை எங்கே போடணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கான்செப்ட். புகழ் பெற்றான் ராமன் வில்லை வளை வளைத்து, அடுத்து வில்லை வளைத்து ராமன் புகழ் பெற்றான். பேச்சு வழக்கில் பார்க்கும்பொழுது இது மூணுமே வந்து கரெக்டாக தெரியுற மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு, சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாம் இந்த சென்டென்ஸில் இதில் எழுவாய் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஏதோ ஒரு பெயர், அதாவது உயர்திணையை சொல்லக்கூடியது. இந்த இடத்துல உயர்திணையை தான் வந்து நம்ம ராமன் அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். அப்போ இந்த இடத்துல எழுவாயை ராமன் அப்படிங்கிறத எழுவாயாக எடுத்துக்கிறோம். அடுத்து பாருங்க, யார் எதை எப்படி அப்படிங்கிற இந்த யார் எதை எப்படி, அடுத்து முடிவு. ஸோ இந்த நாலு வரிசையாக இருக்கணும். இதை கொண்டு போய் இங்கேயும் இதை கொண்டு போய் இங்கேயும் போடக்கூடாது. யாருங்கிறதும் முடிவுங்கிற, அதாவது எழுவாய்ங்கிறதும் பயனிலைங்கிறதும் முதல்லையும் இறுதியில நம்ம கண்டுபிடிச்சிடணும். அதுக்கப்புறமா எதை எப்படி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு எழுவாயை பார்க்கணும். ஸோ எழுவாய்ங்கிறது யாருன்னு வந்துடும். செய்யப்படு பொருள், செய்யப்படு பொருள்ங்கிறது எதைன்னு வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா வினை எச்சம் வரலாம். எழுவாய் செய்யப்படு பொருள் வினை எச்சம் வரலாம். அப்போ வினை எச்சங்கிறது எப்படின்னு வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பயனிலை அல்லது வினைமுற்றுன்றது முடிவில் வந்துடும், சரிங்களா? ஸோ இப்போ இந்த சொற்களில் பாருங்கள், யார் அப்படிங்கிறது ராமன், இது வந்துட்டு எழுவாயாக வந்துடும், அதாவது முதல் சென்டென்ஸாக வந்துடும். புகழ் பெற்றான் அப்படிங்கிறது இறுதி சென்டென்ஸு, அதாவது அதுதான் முடிவு, அதாவது பயனிலை அல்லது வினைமுற்று, எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு சென்டென்ஸும் கண்டுபிடிச்சிட்டோம், ரெண்டாவது சென்டென்ஸும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வில்லை வளைத்து வருமா, வளைத்து வில்லை வருமா அப்படிங்கிறத இங்கே கா நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அதுக்கு ஃபஸ்ட்டு யார், அடுத்து எதை அப்படிங்கிற இந்த ஃப்ளோ, வரிசை ஃப்ளோ தெரிஞ்சுனா தான் நம்ம கரெக்டாக அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்போ எதை அப்படின்னா எதை வளைக்கிறாங்க? வில்லை வளைக்கிறாங்க. எப்படி அப்புறம் வளைத்து. அப்போ இந்த இடத்துல யார் எதை எப்படி முடிவு அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? யாருங்கிறத எழுவாயாகவும் புகழ் பெற்றான்ங்கிறத பயனிலையாகவும் எடுத்துக்கிட்டோம். எதை அப்படிங்கிறது வில்லை. இந்த இடத்துல வில்லு தானே ஒரு பொருளாக கன்சிடர் ஆகுது. அப்போ செய்யப்படும் பொருள் அந்த இடத்துல வில்லு தான் இந்த இடத்துல நமக்கு செய்யப்படும் பொருள். இப்போ வளைத்து, இப்போ எப்படி அப்படிங்கிற ஒரு சொல் வந்து எப்பவுமே வினை எச்சத்தை சார்ந்ததாக இருக்கும். அப்போ வளைத்து அப்படிங்கிறது இப்போ இந்த ஊன்னு முடியுதா? ஸோ இப்போ ஊ அப்படின்னு நம்ம வினை எச்சமாக எடுத்துக்குவோம். அப்போ வளைத்து அப்படிங்கிறது அதுக்கு அடுத்து ஃபஸ்ட் இந்த சென்டென்ஸ், அடுத்து இது, அடுத்து இது, அடுத்து பயனிலை அப்படின்றப்ப ராமன் வில்லை வளைத்து புகழ் பெற்றான் அப்படிங்கிறது தான் கரெக்டான சென்டென்ஸ். சரிங்களா? ஸோ இந்த ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் ஈஸியாக உங்களால் போட முடியும். அடுத்து வந்து பாருங்கள், இப்போ வேற்றுமை உறுப்புனா முதல்ல நான் என்ன சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு வேற்றுமை உறுப்பு இடம்பெறும் சொற்கள் வந்து I all. இப்போ ரெண்டு இது வந்துச்சு அப்படின்னா இது வந்து இரண்டாம் வேற்றுமை சொல், இது வந்து மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. சரிங்களா? இது வந்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, இது வந்து மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. ஸோ ஒரே சென்டென்ஸில் ரெண்டு வேற்றுமை உறுப்பு வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு முதல்ல வந்து ஐ அப்படின்றதும் ஆளுங்கிறது ரெண்டாவதாகவும் நமக்கு இடம்பெறணும். முதல் வேற்றுமை உறுப்பு முதலாகவும் இரண்டாவது வேற்றுமை உறுப்பாகவும் இரண்டாவதாகவும் நமக்கு இடம்பெறணும். அதுலேயும் ஐங்கிறது தான் முதல்ல இடம்பெறணும், ஆளுங்கிறது இரண்டாவதாக தான் இடம்பெறணும். சரிங்களா? ஸோ இடம் ஒன்று ரெண்டு வேற்றுமை உறுப்பு இடம்பெறும் போது அதனை தொடர்ந்து, அதாவது ஒன்று ரெண்டுன்னு தொடர்ந்து வந்துச்சு அப்படின்னாக்கா முதல் வேற்றுமை உறுப்பு வந்து தொடர்ந்து அதுக்கப்புறமா தான் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வரணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்படி எழுதியிருக்கேன். சரிங்களா? அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்கள். நான் முருகனை பார்த்தேன். இந்த இடத்துல எழுவாய் யாரு? நான். அப்போ எழுவாய்ங்கிறது நான். இதான் ஃபஸ்ட்டு சென்டென்ஸாக வரும். பார்த்தேன் அப்படிங்கிறது வினைமுற்று அல்லது பயனிலைன்னு வச்சுக்கலாம். அடுத்து இந்த இடத்துல ஐ அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு இடம்பெற்றிருக்கு. அப்போ மூணே சென்டென்ஸ் தான், எப்படி நமக்கு தமிழ் தெரியுங்கிறதுனால கரெக்டாக எழுதிடுவோம். ஸோ இப்போ ஐ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு இந்த இடத்துல வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம நான் முருகனை பார்த்தேன் அப்படிங்கிறத எழுதிடலாம். இந்த இடத்துல பார்த்தேங்கிறது பயனிலை. யாரை பார்த்த அப்படிங்கிறது, யார் பார்த்தது? நான் பார்த்தேன். நான் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு இது வந்து கடைசியாக வரணும். இப்போ நான்கிறதா முதல்ல வரணும். ஸோ பயனிலைங்கிறது இறுதியில் வரும், எழுவாய்ங்கிறது முதல்ல வரும். யாரை பார்த்த? முருகனை பார்த்தேன். அப்போ இந்த இடத்துல முருகன்கிறது செய்யப்படு பொருள். சரிங்களா? ஒரு சென்டென்ஸ் நீங்கள் எழுதும் பொழுது ஃப்ளோவாக எப்படி பார்க்கணும்? ஃபஸ்ட்டு வினைமுற்று என்னென்னு கண்டுபிடிச்சிருவோம். அடுத்து எழுவாய் யாருன்னு கண்டுபிடிக்கணும். எதை அப்படின்னா செய்யப்படும் பொருளை கண்டுபிடிக்கணும். அடுத்து வினை எச்சத்தை கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிச்சிட்டனாலே எழுவாய் வினைமுற்று நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்து நான் முருகனை கண்ணால் பார்த்தேன். ஸோ இந்த சென்டென்ஸ்க்கு இந்த சென்டென்ஸ்க்கு உங்களுக்கு வித்தியாசத்தை பாருங்கள். இந்த இடத்துல நை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐங்கிற இரண்டாம் வேற்றுமை, நைன்னு சொல்லும்போது ஐன்ற வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வருதா? ஸோ இந்த இடத்துல ஐன்ற வேற்றுமை உறுப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து கண்ணால் பார்த்தேன். இந்த இடத்துல ஆள் அப்படிங்கிறது நமக்கு மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. ஸோ ஃபஸ்ட்டு ஐங்கிற வேற்றுமை உறுப்பு உள்ள சொல் வரணும், அடுத்து ஆளுங்கிற வேற்றுமை உறுப்பு உள்ள சொல் வரணும். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா நான் முருகனை கண்ணால் பார்த்தேன், இதான கரெக்டு, இது கரெக்டான சென்டென்ஸு. இது இன்கேஸ் வந்து மாற்றி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நான் கண்ணால் முருகனை பார்த்தேன் அப்படின்னாலுமே இந்த சென்டென்ஸ் கரெக்ட் தான். ஆனால் இந்த இடத்துல பார்த்தேன் அப்படிங்கிறத வினைமுற்று முதல்ல கண்டுபிடிச்சிடணும், கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து யாரை பார்த்த? நான். யார் பார்த்தது? நான் பார்த்தேன். அப்போ நான்கிறது இந்த இடத்துல எழுவாய். யாரை பார்த்த?
முருகனை. சரிங்களா? ஸோ யாரைன்னு வச்சுக்கலாம், இல்லைனா இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி எதை பார்த்தை அப்படின்னு வச்சுக்கலாம். யாரைன்னு வச்சுக்கலாம் அல்லது எதைன்னு வச்சுக்கலாம். முருகனை பார்த்தேன். எப்படி, எதை அல்லது இந்த இடத்துல யாரை, சென்டென்ஸ்க்கு தகுந்த மாதிரி இது வந்து மாறும். ஸோ இப்போ எப்படி பார்த்த? கண்ணால் பார்த்தேன். அப்போ கூன்றது நான்காம் வேற்றுமை உறுப்பு, இது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, இது மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. கூன்றது ஏழாம் வேற்றுமை உறுப்பு. அப்போ ஏழாம் வேற்றுமை உறுப்பு எப்பயுமே கடைசியாக தான் வரணும். ஸோ அப்போ கடைசியாக தான் வந்துருச்சு. இதை வந்து இடைப்பிறவரல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ கண்ணால் அப்படிங்கிறது நம்ம ஆள் அப்படிங்கிறது நமக்கு மூன்றாம் வேற்றுமை உறுப்பு. ஸோ இரண்டாம் வேற்றுமை உறுப்பு அடுத்து தான் நம்ம மூன்றாம் வேற்றுமை உறுப்பு நமக்கு வரணும். சரிங்களா? ஸோ இப்போ கண் அப்படின்றதுனால இதை வந்து டேரெக்டாக வந்துட்டு ஏழாம் வேற்றுமை உறுப்புன்னு எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல கண்ணால் அப்படிங்கிற ஒரு சென்டென்ஸாக வருதா? அப்போ அந்த இடத்துல ஆள் அப்படின்னு முடியும் பொழுது மூன்றாம் வேற்றுமை உறுப்பு நமக்கு வருது. அப்போ இரண்டாம் வேற்றுமை உறுப்பை தொடர்ந்து மூன்றாம் வேற்றுமை உறுப்பு வரணும். ஸோ வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா ரிப்பீட்டட் போட்டு பாருங்கள், ஈஸியாக வந்து புரியும். நான் முருகனை கண்ணால் பார்த்தேன். சரிங்களா? சரிதான் கரெக்டான சென்டென்ஸு. அடுத்து கு ஐ ஆல் அப்படின்ற மூன்று வேற்றுமை உறுப்பு ஒரே வரிசையில் வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நான்காம் வேற்றுமை உறுப்பு, அடுத்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, அடுத்து மூன்றாம் வேற்றுமை உறுப்பு நம்ம போடணும். இப்போ பாருங்கள், குழந்தைக்கு தாய் கையால் உணவை ஊட்டினாள். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கரெக்டான சென்டென்ஸ் மாதிரி தான் நமக்கு தெரியும். பட் இதை வந்து நம்ம இலக்கண முறைப்படி எழுதும்போது எப்படி எழுதணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஊட்டினாள் அப்படிங்கிறது இந்த இடத்துல வினைமுற்று, அதாவது பயனிலை. பயனிலை என்ன நம்ம கண்டுபிடிச்சிடணுமா? ஃபஸ்ட்டில் பயனிலை தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பயனிலைனா வினைமுற்று, அதை வந்து கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து வந்து யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ யார் இந்த இடத்துல ஊட்டியிருக்காங்க? தாய். அப்போ தாய்ங்கிறவங்க தான் எழுவாய். எழுவாய் அப்படிங்கிற சொல்லு தான் வந்து நமக்கு என்ன பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வரும், இது கடைசியாக வரும். ஊட்டினாள் அப்படிங்கிறது கடைசியாக வரும். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பயனிலை. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா யாருக்கு, இந்த கூ அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு இருக்கு இல்லைங்களா? ஃபஸ்ட்டு கூவை தான் நம்ம போடணும், அடுத்து தான் ஐ, அதுக்கு அடுத்து தான் ஆள் அப்படிங்கிற வேற்றுமை உறுப்பு உள்ள சென்டென்ஸை நம்ம போடணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கூ அப்படிங்கிறது எங்கே இருக்குது? குழந்தைக்கு. ஸோ இங்கே இருக்கா? அப்போது இதுதான் யாரை அப்படிங்கிறதுக்கு யாருக்கு அப்படிங்க அப்படின்னு வச்சுக்கலாம். யாரைன்னு வச்சுக்கலாம், யாருக்குன்னு வச்சுக்கலாம். யாருக்கு சாப்பாடு ஊட்டினாங்க? குழந்தைக்கு. ஓகேங்களா? அடுத்து எதை, ஐன்ற ஐன்ற வேற்றுமை உறுப்பு வருதா இந்த இடத்துல? யாரை அப்படிங்கிறத விட யாருக்கு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ கூன்றது வந்துருச்சா? அப்போ கூன்ற வேற்றுமை உறுப்பு உள்ள சொல்லியது குழந்தைக்கு. அடுத்து ஐ, அப்போ ஐன்ற வேற்றுமை உறுப்பு வர்றது இது உணவை. அப்போ ஐங்கிறது எதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா உணவை. இப்போ ஐன்ற வேற்றுமை உறுப்பு இரண்டாம் வேற்றுமை உறுப்பு ஃபஸ்ட்டு நான்காம் வேற்றுமை உறுப்பு இடம்பெற்றுச்சு, அடுத்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு இடம்பெற்றுச்சு. அடுத்து எப்படி, எப்படி ஊட்டினாங்க பார்த்தீங்களா? எதை, யார், எதை, அடுத்து தான் எப்படி. இப்போ எப்படிங்கிறப்ப கையால். அப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு மூன்றாம் வேற்றுமை உறுப்பு, நான்காம் வேற்றுமை உறுப்பு இடம்பெறணும், அடுத்து மூன்றாம் வேற்றுமை உறுப்பு, ரெண்டாம் வேற்றுமை இடம்பெறணும், அடுத்து தான் மூன்றாம் வேற்றுமை உறுப்பு இடம்பெறணும். அதை தாண்டி இன்னொரு வேற்றுமை உறுப்பு வருது அப்படின்னா அது ஏழாம் வேற்றுமையாக இருக்கும், அது வந்து கடைசியாக தான் இடம்பெறணும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தாய் குழந்தைக்கு உணவை கையால் ஊட்டினால், இதுதான் வந்து கரெக்டான சென்டென்ஸ். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வேற்றுமை உறுப்பு ஏழு ஏழு எப்படி சேர்ந்து வருதுன்னு பார்க்கலாமா?
புத்தகத்தை ராமனுக்கு கடையில் வாங்கினேன். பேச்சு வழக்கில் இது கரெக்டாக தானே தெரியுது நம்மளுக்கு. ஸோ இப்போ பாருங்க, வாங்கினேன் அப்படிங்கிறது வினைமுற்று கண்டுபிடிச்சாச்சா? அடுத்து யாருக்கு, அதுதானே நம்மளோட எழுவாய். அப்போ இந்த இடத்துல எழுவாய் யாரு? ராமன். அப்போ எழுவாய்ங்கிறது ராமன். எதை, இந்த இடத்துல கூன்ற வேற்றுமை உறுப்பும் வந்துருச்சு, எழுவாயாகவும் இது வந்துருச்சு. அடுத்து ஐன்ற வேற்றுமை உறுப்பா? ஸோ ஐன்ற வேற்றுமை உறுப்புக்கு அடுத்து எது, புத்தகத்தை, இந்த இந்த இடத்துல தை வருதா? ஸோ இந்த இடத்துல ஐன்ற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு எடுத்து வந்திருக்கு. ஸோ அப்போ எதை அப்படிங்கிறப்ப புத்தகத்தை. அடுத்து எங்கு, ஏதாவது எங்குனா ஏதோ ஒரு இடத்துல, சரிங்களா? அப்போது இந்த கடையில், கடையில் வாங்கினேன், கடையில். இப்போ எந்த ஏழாம் வேற்றுமை உறுப்பு வந்து இல், கண் அல்லது ஏதோ ஒரு இடத்தை குறிக்கும். ஸோ எங்கே வாங்கினா கடையில், கடைங்கிறது ஒரு இடம். ஸோ இதை வந்து எப்படி சொல்லுவோம் நம்ம? இடப்பிறவரல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இப்போ கடையில் வாங்கியிருக்கேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த சொல்ல நம்ம எப்படி சொல்லணும்? இந்த இடத்துல வாங்கினேங்கிறது கடைசியாக வரும். ராமனுக்கு புத்தகத்தை கடையில் வாங்கினேன், ராமனுக்கு புத்தகத்தை கடையில் வாங்கினேன் அப்படின்றது தான் இந்த கரெக்டான சென்டென்ஸு. சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ராமனுக்கு புத்தகத்தை கடையில் வாங்கினேன். ஃபர்ஸ்ட் நாலாம் வேற்றுமை உறுப்பு, அடுத்து ஐந்தாம் வேற்றுமை உறுப்பு, அதனை அடுத்து தான் நமக்கு ஏழாம் வேற்றுமை உறுப்பு இடம்பெறும். அடுத்து வேற்றுமை உறுப்புகள் வந்து ஆள், ஐ, ஆள் அப்படின்னு வந்துச்சுன்னா எப்படி நம்ம போடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ கையால் அடித்தேன் கண்ணால் பார்த்தவனை, இதை வந்து எப்படி போடணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கண்ணால் பார்த்தவனை கையால் அடித்தேன். ஸோ இப்போ இந்த இடத்துல அடித்தேன் அப்படிங்கிறது வினைமுற்று. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப் எதை அப்படின்னு வருமா? இப்போ யார் யார் அப்படிங்கிறது இந்த இடத்துல வரும். அப்போ எப் யாருன்றது இந்த இடத்துல வந்து கண்ணால் அப்படிங்கிறத நமக்கு எழுவாயாக வரும். சரிங்களா? அடுத்து பார்த்தவனை எப்படி, அதாவது எதை எதை வச்சு பார்த்தான்? கண்ணால் பார்த்தான். ஸோ பார்த்தவனை பார்த்தவனை கையால் அடித்தேன் அப்படின்றது மாதிரி இந்த சென்டென்ஸ் வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணு கண்டிஷன் வந்து சொல்லியிருப்பேன். பழமொழியில் எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து திருக்குறள் மற்றும் செய்யுள் வரிகளை எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ திருக்குறள் திருக்குறள் நம்மளால் வந்து மாற்றி போட முடியாது. அதை போய் வேற்றுமை உறுப்புகளும் பார்க்க முடியாது. எழுவாய், பயனிலை, வினையெச்சம், வினை மட்டும் எதுவுமே பார்க்க முடியாது. டேரெக்டாக என்ன இருக்கோ அதை வந்து நம்ம அப்படியே வந்து என்ன பண்ணணும், எக்ஸ்போஸ் பண்ணிடணும், அப்படியே போட்டுடணும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், விழிச்சொல் எப்பொழுதும் முதலில் வரும். ஸோ அந்த இடத்துல சொன்னா விழிச்சொல் எப்பொழுது, வேற்றுமை உறுப்புகளை பற்றி பார்த்தாச்சு. இப்போ விழிச்சொல் எப்போதும் முதலில் வரும் அப்படின்னு சொல்லியாச்சா. ஸோ விழிச்சொல் அப்படின்றது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ராமன், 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 ராமா இங்கே வா அப்படின்னா ராமாங்கிறது அந்த இடத்துல விழிச்சொல். ஸோ அப்போ இங்கே வா ராமா அப்படின்னு இருந்துச்சுன்னா இது வந்து தப்பு. இங்கே அப்படிங்கிறது ஒரு விழிச்சொல்லாக வராது. வா ராமா இங்கே அப்படின்ற மாதிரி, வா இங்கே ராமா இங்கே வா அப்படிங்கிறதா சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கும். அடுத்து வியப்பு மற்றும் உணர்ச்சி சொற்கள் வாக்கியத்தின் முதலில் இடம்பெறும். ஸோ இந்த மாதிரி ஆச்சரியக்குறி சிம்பிள் வச்சு வந்துச்சு அப்படின்னா அந்த வாக்கியத்தோட முதல்ல அந்த சென்டென்ஸ் தான் வரும். சரிங்களா? ஸோ இந்த கண்டிஷன்ஸ்லாம் முடிஞ்சது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க எக்ஸாம்பிள்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இது எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்கூல் புக்கில் உள்ளதான் நீங்கள் வந்து ஒன்றா வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பா செய்து காட்டுறேன். சரிங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல மறையும் அப்படிங்கிறத நமக்கு வந்து என்னவா இருக்குது இந்த இடத்துல?
மறையும் அப்படிங்கிறது நமக்கு ஃபஸ்ட் நம்ம என்ன எழுதணும்? வினைமுற்று அல்லது பயனிலைன்னு சொல்லுவோமா? ஃபஸ்ட்டு வினைமுற்று அல்லது பயனிலை எழுதணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க யார், யாருங்கிறது எழுவாய் எழுதணும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எதை எழுதணும். எதைங்கிறது செய்யப்படு பொருள், செய்யப்படு பொருள். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எப்படி, இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா வினை எச்சத்தில் வரும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா வினைமுற்று அப்படிங்கிறது என்னது? வினைமுற்று அப்படிங்கிறது மறையும் அப்படிங்கிறது நமக்கு வினைமுற்றுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ மறையும்னு எழுதிக்கலாம் அந்த இடத்துல. யார் மறைவா? யார் மறைவாங்க? கதிரவன் தான் மறைவாங்க. ஸோ இந்த இடத்துல யாருங்கிறது கதிரவன். அப்போ கதிரவன், இந்த இடத்துல கதிரவன் எழுதிக்கலாம். இந்த இடத்துல மறையுங்கிறது வினைமுற்று, மறையுங்கிறது வினைமுற்று. அடுத்து எதை அல்லது எப்படி, சாரி எதை அல்லது யாரை, இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல செய்யப்படும் பொருள் எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். சரிங்களா? ஸோ செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறது காலையில் உதித்து அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலையில் உதித்து அப்படிங்கிறத நமக்கு செய்யப்படும் பொருள். காலையில் அப்படிங்கிறத நமக்கு செய்யப்படும் பொருள். எப்படி அப்படிங்கிறது உதித்து. ஸோ இந்த இடத்துல உதித்து ஊன்னு முடியுதா? ஊ அப்படின்னா இந்த இடத்துல வினையெச்சம். ஸோ அப்போ உதித்து அப்படிங்கிறது வினையெச்சமாக இருக்குது. அப்போது எப்படின்னா உதித்து. இப்போ கதிரவன் காலையில், சாரி கதிரவன் காலையில் எப்போ அப்படிங்கிறது இந்த பக்கம் இந்த இடத்துல வந்து கதிரவன் காலையில் அப்படிங்கிறது வந்துருமா? ஸோ அப்போ கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். ஸோ மாலையில் மறையும்ன்றது நமக்கு பார்த்தாலே தெரியும், இந்த சென்டென்ஸ்க்கு முன்னாடி மாலையில் அப்படிங்கிறதா வரும். காலை மாலை, இது வந்து நமக்கு வந்து காலை வந்ததுக்கப்புறம் தான் மாலை வரும். ஸோ இதை வச்சு நம்ம இந்த டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கா கதிரவன் காலையில் உதித்து எப்போ மறையும்? ம மாலையில் மறையும். சரிங்களா? ஸோ இது வந்து நம்மளால் ஃப்ளோவாக எழுத முடியும். ஸோ இப்போ அடுத்து ஆக்குவோம் இல்லாமை கல்லாமையே. ஸோ இதை வந்து நம்மளால் ஃப்ளோவாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். கல்லாமையே இல்லாமை ஆக்குவோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா முளையிலேயே விளையும் தெரியும் பயிர் அப்படின்னா நமக்கு இது வந்து பழமொழி, இதை நம்ம மாற்றமே செய்ய முடியாது. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படிங்கிறத அப்படியே நம்ம போட்டுறணும். அடுத்து இல்லாத பறவை வாழ முடியாது மனிதன் உலகில் அப்படிங்கிறத நீங்கள் அந்த நான் சொல்லி கொடுத்த ஃப்ளோ படி போட்டு பாருங்கள். இந்த இடத்துல வாழ முடியாதுங்கிறது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா வினை முற்று. அப்போ இதுதான் வந்து லாஸ்ட்டாக வரும். ஸோ வாழ முடியாதுன்னு போட்டாச்சு. இந்த இடத்துல யார் வந்து வாழ முடியாது, யார் அப்படிங்கிற இடத்துல யார் வருவா? பறவை வரும். அப்போ பறவைங்கிறது ஃபஸ்ட்டு. அடுத்து இல்லாத எப்படி அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் வரும் இல்லையா? யார் எப்படி, எப்படிங்கிறப்ப இல்லாத அப்படிங்கிறது வந்துடும். அப்போ எதை அப்படின்னா உலகில் அப்படிங்கிற மாதிரி, சாரி எதை அப்படின்னா இல்லாத, எப்படி அப்படிங்கிற இடத்துல உலகில் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். சரிங்களா? பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இது வந்து நமக்கு புக்கில் இருக்கக்கூடிய சென்டென்ஸ் தான் அந்த மாதிரி அப்படியே வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றினார் சிலப்பதிகாரம். ஸோ இது வந்து உங்களுக்கு நான் மாற்றி காட்டுறேன், கொஞ்சம் தப்பாக எழுதியிருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இளங்கோவடிகள் காப் இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றினார் சிலப்பதிகாரம். சரிங்களா? ஸோ இப்போ இயற்றினார் அப்படிங்கிறது அந்த இடத்துல வினைமுற்று. இப்போ இயற்றினார் அப்படிங்கிறது வினைமுற்று. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எதை இயற்றினாங்க, யார் இயற்றினாங்க? ஸோ ஃபஸ்ட்டு வினைமுற்று எழுதிட்டோம். அடுத்து யார் இயற்றினாங்க? இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் எதை இயற்றினார்கள்? எதை அப்படிங்கிறப்ப சில செய்யப்படும் பொருளாக இருக்குமா? அப்போ இளங்கோவடிகள் எதை இயற்றினாங்க? சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை. இப்போது சிலப்பதிகாரம் என்னும் என்னும் காப்பியத்தை என்னும் காப்பியத்தை அப்படிங்கிறப்போ அப்போ இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றினார். ஸோ இதுதான் வந்து கரெக்டான சென்டென்ஸ். இந்த இடத்துல இளங்கோவடிகள், இந்த இடத்துல சிலப்பதிகாரம்னு வரும். இந்த சென்டென்ஸ் கொஞ்சம் மாற்றி எழுதிட்டேன், பார்த்துக்கோங்க. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றினார், அதுதான் கரெக்டான சென்டென்ஸ். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். இதெல்லாமே புக்கில் உள்ள சொற்கள் தான். நீங்கள் வந்து அந்த பத்து கண்டிஷன்ஸ், இந்த பத்து கண்டிஷன்ஸையும் வந்துட்டு நீங்கள் ஒரு டைம் வீடியோ புரியலன்னா இன்னும் கொஞ்சம் டைம் இலக்கணம் அப்படி தான் இருக்கும், ஒரு ரெண்டு டைம் ரிப்பீட்டடாக பார்த்துட்டு நீங்கள் வந்து மறுபடியும் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு எழுவாய் வரணும், அடுத்து வந்து செய்யப்படும் பொருள் வரணும், அடுத்து பயனிலை வரணும், அல்லது வினையெச்சம் வரலாம், அதுக்கு அடுத்து தான் வினைமுற்று வரணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எல்லா சென்டென்ஸுமே கரெக்டாக எழுத முடியும். சரிங்களா? அடுத்து மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார் அப்படிங்கிறது சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை அப்படின்னா இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வட்டெழுத்து தமிழ் கோடுகளால் வளைந்த அமைந்த எழுத்து அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்து வட்டெழுத்து எழுத்து வட்டெழுத்து எனப்படும் அப்படிங்கிறத நம்ம எழுதணும். உலக தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரை அப்படின்னா உலகம் உள்ளவரையிலும் வாழட்டும். இது வந்து முன்னாடி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து தமிழ்மொழி உலகம் உள்ளவரையிலும் வாழட்டும் தமிழ்மொழி, இந்த இடத்துல தமிழ்மொழி வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வென்றதை பரணி பகைவரை ஆகும் பாடும் இலக்கியம். இந்த மாதிரி தான் மிக்சிங்காக கொடுத்துருப்பாங்க. பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் பரணி ஆகும் அப்படின்னு நம்ம எழுதணும். கழுத்து பிறக்கும் இடம் உயிரெழுத்து ஆகும். அப்போ உயிரெழுத்து பிறக்கும் இடம் கழுத்து ஆகும். ஏகலை கலையை அம்பு விடும் தமிழ் என்றது. இதை எப்படி எழுதணும்? அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ் அப்படின்னு எழுதலாம். தமிழ் அம்பு விடும் கலை ஏகலை என்றது அப்படின்னு எழுதலாம். இதை வந்து சரிங்களா? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர். ஸோ இந்த சென்டென்ஸ் அங்கே நான் தப்பாக கொடுத்துருந்தேன், இது உங்களுக்கு நான் கரெக்டாக கொடுத்துருக்கேன். சரிங்களா?
அடுத்து வந்து பாருங்கள், இனிய சொல்லையே இனிய சொல்லையே கொள்ள வேண்டும் விளைநிலமாக. இப்போ இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும் அப்படின்னு எழுதணும். இதை விடல் இவன் முடிக்கும் என்றான் என்றாய்ந்த அதனை அவன் கண் இதனால். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருக்குறள். இது வந்து நீங்கள் வந்து எந்த சேஞ்சஸுமே பண்ணக்கூடாது. திருக்குறள் தெரிஞ்சால் மட்டும்தான் கரெக்டாக எழுத முடியும். இதனை இதனால் முடிக்கும் இவன் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஸோ இது வந்து திருக்குறள். ஸோ நீங்கள் வந்து அடுத்து வந்து இங்கே ஒரு மூணு இது இருக்குது. நீங்கள் வந்து அப்படியே நோட்ஸ் எடுத்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த இதில் ரீட் பண்ணிட்டே இருந்தால் கொஞ்சம் நேரம் ஆகும், சரிங்களா? ஸோ இந்த கண்டிஷன் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், வேறு எதுவுமே உங்களுக்கு தேவை தேவையே இல்லை, சரிங்களா? எவ்வளோ சென்டென்ஸ் கொடுத்தாலும் நம்மளால் மாற்ற முடியும். ஃபஸ்ட்டு எழுவாய் பயனிலை வினைமுற்று, பயனிலை அல்லது வினைமுற்று. அடுத்து எழுவாய் செய்யப்படு பொருள் வினை பயனிலை, எழுவாய் செய்யப்படு பொருள் வினையெச்சம். அடுத்து எழுவாய் செய்யப்படு பொருள் வினையெச்சம் அல்லது வினைமுற்று. வினையெச்சத்தை தொடர்ந்து வினைமுற்று வரணும். இதுதான் மேக்ஸிமமான சென்டென்ஸு. இந்த நாலு சென்டென்ஸில் ஏதாவது ஒரு மாதிரியானது தான் கொடுப்பாங்க. அடுத்து வேற்றுமை உறுப்புகள். அடுத்து விழிச்சொல் வந்தால் எப்படி எழுதணும், வியப்புச்சொல் மற்றும் உணர்ச்சி சொற்கள் வந்தால் இது சொல்லோட முதல்ல மட்டும்தான் வரணும். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு, கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் இந்த பத்து கண்டிஷனை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் ஒரு ஒரு மதிப்பெண் கட்டாயமாக எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொடர் வகைகள் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் கொடுங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.